எங்க தலைக்கு என்ன தில்லு பார்த்தீங்களா? காஷ்மீர் விஷயத்தை பத்தி பேசி நடிகர் சூர்யாவே இப்படி கை கட்டி நிக்க வச்சுட்டாரு பார்த்தீங்களா? இப்படி தாங்க நடிகர் விஜய் தேவரகொண்டாவை பார்த்து பல பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். ரெட்ரோ பட நிகழ்ச்சியில வந்து vijay deverakonda என்ன தெரியுமா பேசியிருந்தாரு? ஃபர்ஸ்ட் சூர்யாவை பத்தி புகழ்ந்து பேசியிருந்தாருங்க. சூர்யானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் நடிப்பு பிடிக்கும்னு சொல்லி ஸ்டார்டிங்ல அவரை பத்தி புகழ்ந்து பேசிட்டு அப்படியே காஷ்மீர் பிரச்சனைக்கு வந்தாருங்க. மனுஷன் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவிரவாதிகளுக்கெல்லாம் மூளையே இல்லை, அவங்கள வந்து கொஞ்சம் படிக்க சொல்லி அவங்களோட மூளையை வந்து வளர்க்கணும். காஷ்மீர் என்னைக்குமே நம்ம நாட்டு பகுதி தான், காஷ்மீர் மக்களும் நம்ம நாட்டு மக்கள் தான். இந்த பாகிஸ்தானுக்கு வேற வேலையே இல்லை, அவங்க நாட்டில் பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஆனால் அந்த பிரச்சனையை பற்றிலாம் யோசிக்காம காஷ்மீருக்காண்டி நம்ம மேலே வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இதுக்காண்டி நம்ம பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா பாகிஸ்தான் அரசு பண்ணுற வேலைகளை பார்த்து பாகிஸ்தான் மக்களே பாகிஸ்தான் அரசை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால இந்தியா வந்து ஸ்பெஷலாக பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை அப்படின்னு மனுஷன் வந்து பாகிஸ்தானை கதற விடுற மாதிரி வந்து பேசியிருந்தாருங்க. இவர் இந்த மாதிரி வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறனே தெரியாம நடிகர் சூர்யா அவர்கள் வந்து அப்படியே கை கட்டி மெல்ல நின்றுருந்தாருங்க. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப vijay deverakonda நம்ம நாட்டுக்காண்டி இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஆனா அதே பேரை வச்சுக்கிட்ட விஜய் ஆண்டனி என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? இந்த பஹல்காம் தாக்குதலை பத்தி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அந்த அறிக்கையில அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தாக்குதல்ல உயிரிழந்த மக்களுக்காண்டி நான் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த விஷயத்த சொல்லி அதோட அவர் கருத்து நிறுத்திக்கிட்டா பரவாயில்ல. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த விஷயத்துல நம்மளும் கொஞ்சம் அமைதி காக்கணும். ஏன்னா பாகிஸ்தான்ல 50 லட்சம் இந்தியர்கள் வந்து இருக்காங்க. அதனால அவங்கள பத்தியும் நம்ம யோசிக்கணும்ல. நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அமைதி தான் முக்கியம். பாகிஸ்தான்ல அமைதி நிலவணும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணணும்னு இது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அறிக்கையில வந்து வெளியிட்டிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பல பேர் விஜய் ஆண்டனி அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா நீங்க சொல்றதெல்லாம் சரியா? பாகிஸ்தான்ல எங்க 50 லட்சம் இந்தியர்கள் வந்து இருக்காங்க? அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 லட்சம் இந்தியர்கள் தான் வந்திருக்காங்க. அப்ப இந்தியர்கள் அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காண்டி பாகிஸ்தான் பண்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஏவு விட்டு மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்திட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒன்றும் பண்ணாம கையை கட்டி அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? இந்த விஷயத்துல விஜய் ஆண்டனி அவர்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய நடிகர்கள் இதே மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சும்மா கடமைக்குன்னு சொல்லிட்டு ஆழ்ந்த இரங்கல் சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல நம்ம அமைதி காக்கணும்ப்பா, அமைதி தான் முக்கியம் அப்படின்னு இந்த மாதிரி இந்த விஷயத்த பூசி முழுகிற மாதிரி கடமைக்குன்னு சொல்லி ஏதோ ஸ்டேட்மெண்ட் விடணுமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்படிலாம் நடிகர்கள் இருக்கும்போது vijay deverakonda தான் இந்த விஷயத்துல என்ன மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமோ போல்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து நாட்டுக்காண்டி குரல் கொடுத்துருக்காருங்க. அதனால vijay deverakonda பார்த்து இங்கே உள்ள நடிகர்களும் கற்றுக்கணும், கொஞ்சமாவது நாட்டுக்காண்டி குரல் கொடுக்கணும். அதை விட்டுட்டு எல்லா பிரச்சனையையும் அப்படியே பூசி முழுகக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vijay deverakonda சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.